ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் SKJ. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு லோ பிரைஸ்ல ஒரு வீடு அழகா கொண்டு வந்திருக்கேங்க. அதுவும் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல நீங்க பார்த்துட்டு இருக்கிற ரோடு வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சி போகக்கூடிய ரோடுங்க. இந்த கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி போகக்கூடிய ரோட்ல ஒத்தக்கால் மண்டபம் ஜங்ஷன்ல நின்றுட்டு இருக்கோம். நீங்க பாக்குற இந்த ஒத்தக்கால் மண்டபத்துல தான் அழகா ஒரு ஓட்டு வீடு சூப்பரா இருந்ததுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கிற கூடிய வீடு தான், சரிங்களா? இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து நெகோசியபிள் பண்ணி தர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. ஸோ நீங்க வாங்க வீடியோவை பாத்துருங்க. இப்போ வீடியோ டீல்ஸ் எல்லாமே ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ தவறாம ஃபுல்லா வீடியோவை பாருங்க.
ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஓட்டு வீடு தாங்க சேலுக்கு வந்திருக்கு. இந்த ஓட்டு வீடு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3.25 சென்ட்டுக்கும் மேலே இருக்கக்கூடிய இடத்துல கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கக்கூடிய வீடு, சரிங்களா? ஒத்தக்கால் மண்டபத்திலேயே அமைஞ்சிருக்குங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தக்கால் மண்டபம் ஊருக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு, சரிங்களா? என்ட்ரானோடனே வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் உங்களுக்கு துவைக்கிறக்கல் கண்டுறாங்க. நிலத்தொட்டின்னு எதுவும் இல்லைங்க. சின்டெக்ஸ் இந்த இதாக பயன்படுத்துகிறாங்க, ஓகேங்களா? இதுக்கு தண்ணி கனெக்ஷனும் இருக்குது. அது பைப்பை வந்து நான் உங்களுக்கு வீடியோலாம் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து வாடகைக்கு விட்டுருக்காங்க. 4000 ரூபாய்க்கு வாடகை விட்டுருக்காங்க. இதில் வந்து ஒரு லெட்டின் ஒன்று இருக்குங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கிற மாதிரி பாத் ஸ்பேஸோட ஒன்று இருக்குது, ஓகேங்களா? ஸோ என்ட்ரானோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹால் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. ஓட்டு வீடு நல்லா என்னதான் நம்ம வெயில் சீசனாகவே இருந்தாலும் உள்ளே வந்து குளு குளுன்னு தான் இருக்குது. உங்களுக்கு தெரியும் ஓட்டு வீடுங்கிறது எப்படி இருக்குன்னு. ஹால் வந்து கொஞ்சம் நல்லாவே உங்களுக்கு ஸ்பேஷியஸாகவே தான் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த ஓட்டு வீடு கீழே வந்து சிமெண்ட்டு காரை தாங்க போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைட்லேயே உங்களுக்கு வந்து ஒரு செவுரு வச்சு மறைச்சு அதில் டைல்ஸ் எல்லாம் பண்ணி அழகாக ஒரு கிச்சன் மாதிரி செட் பண்ணிட்டாங்க. கிச்சன் கிட்டே பக்கத்தில் செல்ஃப்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குங்க. ஸோ லோ ப்ரைஸில் உங்களுக்கு ஒரு ஃபேமிலி நீட்டாக வந்து தங்கணும், இல்லை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் வாங்கி போட்டு அந்த இடத்துல ஒரு 2000 3000 இந்த மாதிரி 4000 சம்திங் வாடகை வந்தது அப்படின்னா உங்களுக்கு போதும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தாராளமாக இந்த வீடெல்லாம் செட் ஆகுங்க. இதில் நீங்கள் வீடு டெமாலிஷ் பண்ணாலும் உங்களுக்கு தாராளமாக நீட்டாக பெரிய வீடாகவே நீங்கள் எடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பெட்ரூமுங்க. இதில் வந்து பெரிய கட்டில் 2 போட்டு இந்த சைட்லேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2-3 பீரோலாம் வைக்கிற அளவுக்குமே ஸ்பேஷியஸ் நல்லாவே இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு 3.25 சென்ட்டு, 3.25 சென்ட்டு கொஞ்சம் மேலே ஒரு ஓட்டு வீடு கிழக்கு பார்த்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பின்னாடி செவுரு பழைய பில்டிங்காக இருந்தாலும் செவுரு எல்லாமே நல்ல கனமான செவுரு தான், உங்களுக்கு தெரியும். இல்லை உங்களுக்கு இந்த வீடை வந்து இப்போ டெமாலிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வீடு எடுக்கிறதா இருந்தால் முன்னாடி அழகாக ஒரு கார் ஸ்பேஸ் கொடுத்து கிழக்கு பார்த்து சூப்பராக வீடு போடலாங்க. அந்த லெவல் தான் இருக்குது, ஓகேங்களா? வெளியுமே வந்து உங்களுக்கு ஒரு வியூவில் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். ஸோ இதில் வந்து பாருங்கள், இப்போ பார்க்குறது இந்த பைப்பு தான் வந்து சூயஸ் பைப்புங்க. மீட்டர் பைப்பு தண்ணி கனெக்ஷனுக்கு வந்தாச்சு. வீட்டை சுற்றி நான் உங்களுக்கு காமிச்சிடறேங்க. வீட்டை சுற்றி வந்து நடந்து போகிற அளவுக்குமே உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே கேப் இருக்குது. ஸோ இந்த வீட்டுக்கு ஓனர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா 22 லட்ச ரூபா கேட்குறாங்க. இதில் இருந்தும் உடனடி கிரையம் அப்படின்னு சொன்னால் நெகோஷியபிள். அதாவது வீட்டுக்கு அவங்க காசே கேட்கலிங்க, இடத்துக்கு மட்டும்தான் கேட்குறாங்க. மெயின் ஒத்தக்கால் மண்டபத்தில் உங்களுக்கே தெரியும் 9 லட்சம் 10 லட்சம். இந்த வீட்டை தாண்டி பின்னாடி எல்லாம் 12 லட்ச ரூபாய்க்கு சைட் போயிட்டுருக்குங்க. அதெல்லாம் எதுவும் கேட்கல. 3.25 சென்ட்டுக்கு வெறும் 22 லட்ச ரூபா கேட்குறாங்க. உடனடி கிரையன்னா இதுலேயும் நெகோஷியபிள் பண்ணி தரதா தான் சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா?
ஸோ உடனே லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் சைட் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக நம்ம ப்ரொசீட் பண்ணுவோம். இதில் லீகல் வைஸ் எல்லாமே ஸ்டாண்ட் பண்ணி உங்களுக்கு டாக்குமெண்டேஷன் வந்து எல்லாமே நாங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துறோம். அதுக்கு SKJ நான் உங்களுக்கு உறுதி கொடுக்குறேன். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க.
ஒத்தக்கால் மண்டபத்தில் அதுவும் இவ்வளோ பெரிய ஒரு சென்ட் அளவில் இருக்கக்கூடிய வீடு கிடைக்கவே கிடைக்காதுங்க. உடனே நீங்கள் வீடியோ பார்த்தீங்களா, உடனே எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி மக்களே.